கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபேசியர் அதிகாரம் ஐந்து வசனம் இரண்டு. கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் நேசித்து முழு மனதோடு நாம் அவரை அன்பு கூர்ந்து அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். அவர் நம்மை நேசித்ததின் நிமித்தமாய் நமக்காக இந்த உலகத்தில் வந்தார். அவர் நம்மில் வைத்துள்ள அன்பை அளவிட முடியாது. ஆகவே தான் அவர் நம்முடைய பாவங்களை சுமக்கும்படியாக இந்த உலகத்திற்கு மனிதனாய் வந்து நம் பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். எபேசியர் ஐந்து இரண்டில் கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாய் தேவனுக்கு முன்பாக நம்மை ஆசாரியர்களாய் பரிசுத்த ஜாதியாய் நிறுத்தும்படியாக தம்மை பலியாக ஒப்பு கொடுத்தார். ஏனெனில் அவர் நம்மில் வைத்த அன்பின் நிமித்தமாய். அவர் நம்மேல் வைத்த அன்பை போல நாமும் ஒருவருக்கொருவர் அன்பு கூர்ந்து வாழ வேண்டும். கர்த்தரை முழு இருதயத்தோடு நேசிக்க வேண்டும். அதை போல கர்த்தருடைய கரத்தினால் உண்டு பண்ணின சக மனிதர்களிடத்திலே ஏற்ற தாழ்வு இல்லாமல் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பாராமல் நாம் அன்பு செலுத்த வேண்டும். அநேகர் ஏழைகளிடத்தில் ஒரு விதமாகவும் செல்வாக்கு உள்ளவர்களிடத்திலே மற்றொரு விதமாகவும் பேசி பழகுவார்கள். நாம் அப்படிப்பட்டவர்களாக இல்லாமல் எந்த பாகுபாடும் இல்லாமல் நாம் அனைவரையும் ஒன்று போல நேசிக்கிற இருதயம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்திலே ஏற்றத்தாழ்வு இருக்குமானால் நாம் கர்த்தரை உண்மையாக நேசிக்கவில்லை. கர்த்தர் நம்மை ஏற்றத்தாழ்வோடு பார்ப்பாரானால் நாம் இந்த உலகத்தில் நிலைத்திருக்க முடியாது. அவர் நம்மையும் நேசித்து நமக்காகவும் இரத்தம் சிந்தி அவர் எப்படி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் உண்மையாய் நம்மை நேசிக்கிறாரோ அப்படியாக நாமும் அன்பிலே நிலைத்திருப்போம். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரை போல ஒவ்வொரு நாளும் வாழ்வோம். பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம். அன்பிலே நிலைத்திருந்து அவருடைய அன்பை பிறருக்கு பிரஸ்தாபப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி உண்மை உள்ளவர்களாய் வாழ, உம்முடைய பிள்ளைகள் என்பதை பிறர் அறிந்து கொள்ளுகிற வகையில் உம்முடைய அன்பை பிரஸ்தாபப்படுத்தி வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை போல எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். பரிசுத்தத்தோடு எங்களை காத்து கொள்ள நீர் உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.